Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருமண தடை நீக்கிறதுக்காக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பதிகம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு வகையான தெய்வத்தை நம்ம வழிபடுறது நம்மளுடைய வழக்கமாக இருக்கு. நம்மிடம் வந்து அதிக அளவுல ஒரு சில பிரச்சனைக்கான தீர்வுகளை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில திருமண பாக்கியம் கிடைக்கல அப்படின்றதுக்கான பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு சிலருங்க வந்து அந்த குறிப்பிட்ட வயதை, திருமண வயதை தாண்டியும் வந்து திருமணம் ஆகாத இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு பதிகத்தை படிக்கும் பொழுதும் இப்ப நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றினாலும் சரி, அந்த ரெண்டு விஷயத்தை தொடர்ந்து 48 நாள் யார் ஒருத்தவங்க விடாமுயற்சியோட இந்த முருகப்பெருமானையே தியானித்து செய்யறாங்களோ அவங்களுக்கு விரைவில் திருமணம் வந்து நடைபெறும் அப்படின்றது இருக்கு. அந்த எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு திருமண தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து செவ்வாய் பகவானுடைய காரணம் அதிகமாக இருக்கு அப்படின்றாங்க. அதனாலதான் செவ்வாய் பகவானுக்கே வந்து அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண தடைகள் விலங்கும் அப்படின்னு சொல்லிட்டும், அப்படி திருமண தடை விலகுவதற்கு முருகப்பெருமானுக்கு ஒரு குறிப்பிட்ட வழிமுறை இருக்கு, ஒரு வழிபாடு இருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்ப அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இப்ப எந்த ஒரு பூஜை, எந்த ஒரு வழிபாடு நம்ம செய்யறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை தியானித்து அவர்களுக்குடைய திருநாமங்களை சொல்லி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகே வந்து மற்ற எந்த பூஜையாக இருந்தாலும் செய்யணும் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரத்துல இருக்கு. இப்ப நான் வந்து மஞ்சளை இப்ப நீங்க ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ரெகுலரா எங்க வீட்டுல வார வாரம் நான் வந்து செஞ்சு வைக்கக்கூடிய விநாயகர் மஞ்சள்ல வச்சுதான் வழிபாடு செய்வேன் நானு. அதுதான் வந்து என்னுடைய வழிபாடு. இப்ப அதே மாதிரி மஞ்சள்ல வந்து விநாயகர் பெருமானை நம்ம செஞ்சு வச்சு ஆவாகனம் பண்ணும் பொழுது நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தும் மங்களகரமாக நிறைவேறும் அப்படின்றது இருக்கு. அதனாலதான் மஞ்சள்ல வந்து விநாயகர் பெருமானை பிடித்து வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை நம்ம வச்சிருக்கோம். அண்ட் இப்ப வந்து விநாயகர் பெருமானுடைய மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து சொல்லி நீங்க வந்து ஆவாகனம் பண்ணலாம். அடுத்தது திருமண தடையை போக்கணும்னும் பொழுது முருகப்பெருமானும் வள்ளி தேவியான இவங்க மூணு பேரும் இணைஞ்சிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய புகைப்படம் உங்க வீட்டுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இல்லைனாலும் சரி, அந்த தீப ஒளியிலேயே அந்த முருகப்பெருமானை நீங்க தியானித்து வந்து நீங்க வந்து ஆவாகனம் பண்ணி நீங்க வந்து இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை 48 நாட்கள் வந்து தொடர்ந்து இடைவிடாமல் வந்து செய்யணும். அன்றைய தினம் வந்து 48 நாள் விரதம் மாதிரி இருந்து பண்ணும் பொழுது நீங்க வந்து அந்த அசைவம் வந்து உட்கொள்றதை தவிர்த்துட்டு இந்த 48 நாள் விரதத்தை நீங்க இருந்து முடிக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த செவ்வாய் பகவானுக்குரிய ஆசீர்வாதத்தாலையும் உங்களுக்கு திருமண பாக்கியம் கிட்டும் அப்படின்றதும் இருக்கு. இப்ப அந்த விளக்குல வந்து நீங்க உங்களை முருகப்பெருமானை தியானிச்சுக்கோங்க. அப்படின்னா ஒருவேளை புகைப்படம் இல்லாதவங்க, இப்ப புகைப்படம் எல்லார் வீட்லயும் பெரும்பாலும் வச்சிருக்கோம், வேல் வச்சு வழிபாடு பண்றோம், எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா முருகப்பெருமானுடைய விக்கிரகமும் இருக்கும், முருகப்பெருமானுடைய திருவுருவ படமும் நம்ம. இப்போ இந்த ஒரு தாம்பல தட்டுல நீங்க துவரம்பருப்பு வச்சு நீங்க பரப்பிக்கணும்.
துவரம்பருப்பு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமாக திகழுது. அதனால அந்த துவரம்பருப்பை பரப்பி அதற்கு நடுவுல நீங்க 6 வந்து அகல் விளக்கு தீபம் போட்டு வைக்கணும். 6 அகல் விளக்கு தீபமும் வந்து உட்புறமாக எரியற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதே மாதிரி விளக்கு ஏற்றி வச்சு நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. அந்த டைம்ல நீங்க சொல்லக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்கு. இப்போ வந்து நான் வந்து ஒரு பதிகம் ஒன்று கொடுக்குறேன். அந்த பதிகம் வந்து விரல் மாரணைத்து மலர்வள்ளி சிந்த அப்படின்ற ஒரு பாடல். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமா இன்னும் ஒரு நாள் தனி வீடியோவில் நான் வந்து இந்த பாடலை எப்படி படிக்கணும் அப்படின்றதையும், எப்படி பதம் பிரித்து படிக்கணும், இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்றதையும் தனி வீடியோவாகவே கொடுக்குறேன். நிறைய நேரம் வந்து பேசுகிறேன்னா நிறைய விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால வந்து எனக்கு அது வந்து பெரிய விஷயமா எனக்கு தோணலை. நான் ஒரு சில கமெண்ட் மட்டும் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சரி, ஓகே, இந்த வீடியோவே வந்து நான் ரெண்டா வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து என்ன ப்ரொசீஜருன்றதை இந்த வீடியோவில் பார்த்துக்குவோம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அந்த பாடலை எப்படி வந்து படிக்கணும் அப்படின்றதும் அதோடைய விளக்கம் என்ன அப்படின்றதையும் தனியாகவே நான் வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துட்றேன். இந்த மாதிரி 48 நாள் வந்து நீங்க அசைவம் தவிர்த்துட்டு செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்கும். முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே நம்ம வேல்மாறையில் எந்த ஒரு பூஜைகள் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு மந்திரங்களை நம்ம ஜபிக்கும் பொழுதும் அசைவத்தை தவிர்த்துட்டு செய்யும் பொழுது முழு பலன்கள் அடைவோம் அப்படின்றது இருக்கு. அதனாலதான் இந்த பூஜைக்கும் அதே விதிமுறை தான். அன்றைய தினம் வந்து அந்த குறிப்பிட்ட 48 நாள் வந்து நீங்க அசைவத்தை தவிர்த்துட்டு முருகப்பெருமானையே மனதார நினைத்து இந்த விரதத்தை நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.